காளிங்க நர்த்தனம் அப்படிங்கிற ஒரு படம். என்னன்னா பாம்புகள் மேல கிருஷ்ண பகவான் நடனமாடுற மாதிரி இருக்குங்க. அந்த அந்த படத்தை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. வழிபாடு பண்ண உடனே ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த ஸ்கூல்லயே அந்த பையன் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. நம்ம தெய்வ உருவங்கள் நம்ம காட்டுற விஷயம் வந்து அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப பொருள் புரிந்ததாகவும் ரொம்ப சிறப்பாகவும் வேலை பார்க்குது. என்னுடைய மாமா பொண்ணுங்க, அந்த பொண்ணு வந்து திருமணமாகி ஒரு 2 ஆண்டு காலத்துல கணவனை விட்டு பிரிஞ்சு வந்தாங்க. 7 ஆண்டுகள் அந்த தாலியே கழட்டிட்டு அவங்க செஞ்சு செஞ்சு போட்டு இனிமே சேர்ந்து வாழ வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அந்த சமயத்துல அந்த பக்கம் அந்த ஒரு அருளாளர் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. அவர் ஏமா அப்படி இருக்கணும்னே இவன் பிரிஞ்ச கதையை சொன்னாங்க. இதுக்கு ஏமா நீ இப்படி விரக்தியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தநாரீஸ்வரர் படத்தை அவங்க அந்த பொண்ணு கொடுத்து, இந்த படத்தை 48 நாள் வழிபாடு பண்ணு, அம் அர்த்தநாரீஸ்வராய
நமக அப்படின்னு வழிபாடு பண்ணாங்க. கரெக்டா 46வது நாள் 7 வருடம் இருந்த அந்த கணவர்
என் பொண்டாட்டி என்ன விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. இது நடந்த கதைங்க, வேற எதுவும் இல்லை. எங்க மாமா சொன்னாங்க. அந்த கதை. தெய்வ திருவுருவங்கள் அப்படின்னு நம்ம சொல்றது வெறும் அது ஏதோ உருவம் வச்சு ஒரு படம் வரைஞ்சாங்கன்னு இல்லைங்க. ஒவ்வொன்றுக்குள்ளாரையும் மிகப்பெரிய ரகசியமும் மிகப்பெரிய உண்மைகளும் ஒளிஞ்சிருக்குங்க. ஆண்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னா, எப்பதான் அந்த பெண்களை புரிஞ்சுக்கிறது, ஏன் இந்த பெண்களை புரிஞ்சுக்கவே முடியல அப்படிங்கிற பெரிய வருத்தம் இருக்குங்க. பெண்களை புரிஞ்சுக்க முடியுமா? ஏன் அப்படின்னா அவங்களுடைய உண்மையை இயற்கையை புரிஞ்சுக்கிட்டோம்னா பெண்களை புரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னம்னா, எல்லா குழந்தைகளும் பிறக்கும் பொழுது அவங்களுடைய உயிர் தன்மை எங்க இருக்கு அப்படின்னம்னா அவங்களுடைய அதாவது தலையில எப்ப தலை பாத்தீங்கன்னா சின்ன வயசுல அவங்க இன்னும் உச்சி மூடலன்னு சொல்லி குடிச்சிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல இருக்கு. அது வந்து அநாகதம் அப்படிங்கிற சொல்ற அந்த சாரி
புரியாது.
துரியாதீதம். அதுக்குள்ள அப்புறம் வந்து
சரகசா.
சகசாரம் இருக்குங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த பால் குடிக்கும் போது கொஞ்சம் இது பண்ணும்போது இருக்க இருக்க கொஞ்சம் இறங்கி வந்துருங்க. அப்ப பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து யாரை பார்த்தாலும் அப்படியே போகும். அப்பதான் புருவ மத்தியில அவருடைய உயிர்நிலை இருக்கு. யாரை பார்த்தாலும் அழகா போகும். அவங்களுக்கு வேற்றுமையே இருக்காது அந்த குழந்தைங்க. அதுக்கப்புறம் அந்த உயிர்நிலை கொஞ்சம் போய் இறங்குங்க. அப்போ விசுத்திங்கிற இடத்துல வந்துடும். அந்த விசுத்திங்கிற இடத்துக்கு வரும்போது வாய் பேச்சா பேசுங்க. எப்பதான் வாய் கொஞ்சம் ஓஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஓயாது, அவ்வளவு பேசிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த உயிர்நிலை கொஞ்சம் கீழே வாங்க. அதுதான் வந்து அநாகதம். அது பாத்தீங்கன்னா அப்பதான் என் ஃப்ரெண்டை நீ திட்டிட்ட, நான் அவங்க கூட பேச மாட்டேன், அம்மா பயங்கர கோச்சுவாங்க. ஃப்ரெண்டு தான் உயிரா இருப்பாங்க. அந்த அடுத்தது அந்த மெதுவா கீழே மணிப்பூர் வாங்கும் போது அப்பதான் வந்து கண்ணாடியே உடையிற அளவுக்கு கண்ணாடி பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த பெண் குழந்தையா இருந்தாலும் சரி ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, நான் யாருங்க ஒரு அடைஞ்சிற ஒரு பருவம் அடையும் போது அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானத்துல இறங்குவாங்க. அப்புறம் தான் நம்மளுடைய ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் குரல் மாறுறது, இது நிறைய விஷயங்கள்லாம் மாறுங்க. ஹார்மோன் அதிகம் சுரக்க ஆரம்பிச்சிடும். எப்ப மூணாவது இடத்துல அந்த உயிர்நிலை தொடுதோ, தொட்ட உடனே என்ன ஆகும்னா பெண்ணானாலும் ஆணானாலும் அதை ஏஜ் பண்ணிடுவாங்க. ஆனா இதுல ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, பெண் வந்து அதுக்கப்புறம் என்னன்னா ஒவ்வொரு 28 நாளைக்கு வருவேன் அந்த உயிர்நிலை மேலேயே இறங்குங்க. அவர் சந்திர அம்சமா இருப்பாங்க. ஆனா அப்படியே இருக்கும். அவங்களுடைய எந்த ஆன்மீக எந்த முயற்சி இருக்கோ அதுக்கெல்லாம் வந்து அவங்களோட முயற்சியால ஏறுவாங்க. ஆனா பெண்களுக்கு தனியா துறவர தேவையில்லை.
அது ஓகே குரு, ஓகே ஓகே.
என்ன காரணம்னா அவங்களுக்கு அதாவே ஏறி ஏறி இறங்கிடும். ஒவ்வொரு 28 நாளைக்கு வருவோம் மேலே ஏறும், மேலே ஏறி இறங்கிடும். அது இறங்கும் போதுதான் அவங்களுடைய 3 நாள் அவஸ்தை இருக்கும். அது அந்த என்ன பிரச்சனைனா, ஒரு நாள் அவங்களுக்கு வந்து மூலாதாரத்துல இருந்துன்னா ரெண்டா ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு மணிப்பூர் சுவாதிஷ்டானம் வந்துடும், அடுத்த 3 நாள் மணிப்பூர் வந்துடும், இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணாங்க, முதல் நாள் வந்து அவங்க யாருங்க உங்க தங்கச்சி தானே, அவளுக்கு சேர்த்து என்னங்க பாவம், அவனும் உங்க கூட பிறந்தவன் தானே சொன்னவங்க 2 நாள் கழிச்சு எப்பதான் தங்கச்சி தங்கச்சினே கிடையாது, உணர்வு ஒரு குடும்பம் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம், அந்த உணர்வுகளை மாற மாற அவங்க மனம் மாறிக்கிட்டே இருக்கும். அது இயற்கை, அவங்களுடைய இயற்கைங்க. அதை புரிஞ்சுக்கணும். அத 20 நாள் மேலே ஏறி இறங்குறதுனால ஒரு நாள் இருக்கிற மனசு இன்னொரு நாள் இருக்காது. ஆனா அவங்களுக்கு தனி துறவரம் வேண்டியதில்லை. அதே இறைவன் அவங்களுக்கு அருளப்பட்ட பெரிய விஷயம். இது வந்து இயற்கையில இறைவன் நமக்கு கொடுத்த வரலாறு. அதை நம்ம சரியா புரிஞ்சுட்டோம்னா ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயத்தையே பார்த்தோம்னா மூலாதாரத்துல என்ன நம்ம தெய்வத்தை வழிபடுறோம் அப்படின்னா விநாயகர் பெருமானும் அதற்கு வாகனமா நம்ம எலி மூஞ்சில் வைக்கிறாங்க. நம்ம அரச மரம் சுத்தி வந்தா குழந்தை பிறக்குங்கிறோம். அந்த அரச மரத்துல ஒரு அறிவியல் ரீதியான ஒரு சில காற்று இருக்கு, அது வந்து நமக்கு நன்மை செய்யுது. இன்னொரு பக்கம் விநாயகரும் எலி, விநாயகர் பெருமான் மூலாதாரத்தோட அதிபதி. இன்னொன்னு எலி ஒரு அற்புதமான விஷயம். உலகத்திலேயே 28 நாளுக்கு ஒருவ குழந்தை பெற்றுக்கிற ஒரு உயிரினம்னா அது எலிதான். எலிய ஒரு 2-3 ஆண்டு காலம் ஒரு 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 இடத்துல அடைஞ்சிருந்தா கொஞ்ச நாள் ஆயிரக்கணக்கான எலி அங்க இருக்கும். என்ன காரணம்னா 28 நாளுக்கு ஒருவ ஒரு குட்டிகள் போடும், அடுத்த 20 நாள் குட்டி போடும், அடுத்த 20 நாள் குட்டி போடும். அப்பதான் பல்கி பெருகிடும். அப்ப குழந்தை செல்வம் இல்லாத ஒருத்தங்க விநாயகர் பெருமானோ அது கீழே இருக்கிற மூஞ்சூரையும் வச்சு வழிபாடு பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்க குழந்தை வரும் பெறும் அப்படிங்கிறது. இது வந்து நம்மளுடைய அருளாளர்கள் வந்து என்ன பண்றாங்க, நம்மளுடைய ஆன்மீக சக்தியை வச்சு ஒரு படைச்ச ஒரு விஷயங்க. அடுத்து வந்து நம்ம நிறைய பேர் செல்வ வளம் எனக்கு இல்லை, அவ்வளோக்கா இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ஒரு பெரிய ஜோதிடர் கேட்டது எளிமையான ஒரு வழி இருக்கு. சிறுகுறிஞ்சான் அப்படின்னு ஒரு நம்ம சுகருக்குலாம் நிறைய பேர் மருந்து சாப்பிடுவாங்க. அந்த சிறுகுறிஞ்சான மஞ்சள் கலர்ல பூ வந்துருக்குங்க. அதை எடுத்து வந்து இடிச்சோம்னா, இடிச்சு தினைக்கும் கொஞ்சம் எடுத்து அதை அந்த இதை இடிச்சோம்னா கண்டிப்பா பணம் வரும் அப்படின்னாங்க. இதுக்கு பின்னாடி என்னங்கய்யா சக்தி, எதுக்காக இப்படி இது இந்த சிறுகுறிஞ்சா இடிக்கிறதுக்கும் பணம் வரதுக்கு என்னங்கய்யா சம்மந்தம் இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன விளக்கம், ஒரு சின்ன வயசுல ஒரு யானை அந்த பக்கம் போனுச்சுன்னா சிறுகுறிஞ்சான் மேல காலை வச்சிருவான். வச்ச உடனே அப்படியே அதோடைய கால் நிறைய அது ஒட்டிக்குமா. அதை தும்பிகளை தள்ளிவிடுமா, எப்படி பண்ணுவோம், அது மறுபடியும் தும்பிகள் ஒட்டிக்கும், எல்லாம் போய் ரொம்ப சிரமப்படணும். அந்த முள்ளுல இருந்து அதை வெளியே வர முடியாது. அதனால அந்த மாதிரி அந்த செடியை அது வந்து கால் வைக்கிறதுக்கு முன்னாடி காலே வைக்காது. அதனால யானை வணங்கின்னு எனக்கு அது பேரு. அப்படி அந்த சிறுகுறிஞ்சான யானை வந்து யானையே கால் வைக்கிறதுனால அந்த யானை அந்த இருக்கிற பக்கம் வராது. நம்முடைய ஜோதிட மரபுல யானை அப்படிங்கிறது என்ன சொல்றோம்னா குருவோட அம்சமா பணத்தோட அம்சமா சொல்றாங்க. யானை வராம இருக்குது, அப்போ சிறுகுறிஞ்சானை போட்டு நசுக்கிட்டோம்னா யானை வந்துடும் அப்படின்னு, யானை வந்துடும் போது பணம் வந்துடும் அப்படின்னு தாந்திரிக முறைப்பா அப்படின்னு சொன்னாங்க. யார் யார் வீட்டுல பணம் வரவு சிரமமா இருக்கோ அவங்க சிறுகுறிஞ்சான நசுக்கி தினைக்கும் கொஞ்சம் எடுத்து நசுக்கி பாத்தீங்கன்னா அந்த இதய துடிப்பு வந்து ரொம்ப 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 ஸ்லோவா இருக்கும். அதே நம்முடைய பெரியவங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா அவங்க குழந்தைய அணைச்சி தூக்கி வளர்க்கும் போது என்ன ஆகும்னா இவங்களுடைய
ஹார்மோனிஸா இருக்கும். அதனால சிறு குழந்தைகளுக்கு பெரியவங்க இருந்தாலும் பெரியவங்களுக்கு சின்னவங்க இருக்காங்க, அவங்களுக்குள்ளார ஒரு ஆரோக்கியத்தை வளரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவரை வாய்ப்பளித்த கூடியிருக்கிற இந்த அருமையான விஷயம் கேட்ட அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த கணித ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் பெற்றோம். இந்த வந்து நம்மளுக்கெல்லாம் இதற்கெல்லாம் சிறப்பான ஏற்பாடு நல்லபடியா போகணும், உணவு ஏற்பாடு சிறப்பாக இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் கண்காணிச்சிருக்கேன். நம்ம எல்லாருக்குமான அருமையான ஐயா ஓ உலகத்தை அவர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன்.
ஒரு அருமையான சொற்பொழிவு, ஜோதிடத்துக்கு ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்டவர்களுக்கு தேவையான சொற்பொழிவாக. இப்பொழுது நமது ட்ரெண்டிங் ஜோதிடர் எப்போ பார்த்தாலும் கடைசியாக தான் போவோம், இன்னைக்கு யாரும் முன்னாடி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெண்டிங் ஜோதிடர் ரத்னகுமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறார்.
அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா கணியர் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஜோதிட ஜாம்பவான்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, ஐயா ஹரி ஐயா வந்து அருமையா பேசுனாங்க. நிச்சயமா அதுல மிகப்பெரிய விஷயம் இருக்கு. என்னன்னா, எப்பவுமே ஆன்மீகத்துக்கும் பரிகாரத்துக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. சரிங்களா ஐயா? நீங்க கோயில் சொல்ல மறந்துட்டீங்க. அதாவது கஜேந்திர மோட்சம் அப்படின்னு இருக்கக்கூடிய இடம் வந்து கபிஸ்தலம். அந்த கோவில் தான் உங்களுக்கு வந்து குரு நீசமா இருக்கக்கூடிய வழிபாடு பண்ணக்கூடிய கோவில். அதே போல காளிங்க நர்த்தனம் அப்படிங்கிறது ஊத்துக்காடு, அதாவது பட்டீஸ்வரம் ஆவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊத்துக்காட்டுல தான் பார்த்தீங்கன்னா காளிங்க நர்த்தனம் ஆடக்கூடிய கிருஷ்ணன் கோவில் இருக்கு. ஸோ அதை வழிபாடு பண்ணுங்க. அப்ப எப்பவுமே ஜோதிடத்துல எதை பார்த்தும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா கிரகங்கள் எப்படி நமக்கு தீய பலன்களை செய்யுமோ அதே போலதான் நன்மை
அளவுக்கு நமக்கு பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில்களை ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அப்ப எந்த மாதிரியான நோய்களுக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சயமா கோவில்கள் இருக்கு. ஒரு ஜாதகத்துல கிரகம் நீசமா இருக்குன்னா நிச்சயமா ஒரு நீசமான கிரகத்துக்கு ஆப்போசிட்டா ஒரு உச்சமான கிரகம் இருக்கும். அப்ப எந்த நம்ம ஜாதகத்தை முதல்ல நம்ம ஆக்டிவேட் பண்ண தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு ஜாதகம் எப்படி இருக்குன்னா அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா சிறப்பா இருக்கும். இப்ப லக்னத்துல குரு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப காலபுருஷனுக்கு லக்ன பாவம், அதாவது தனுசுங்கிறது 9ஆம் பாவமா, கருவி கிரகமா இருந்தா உங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியுமா? நிச்சயமா ஜெயிக்க முடியாது. காரணம் என்னன்னா அது வந்து உங்களுக்கு 9ஆம் பாவம் தர்மஸ்தானம். அப்ப யாருக்காவது ஏதாவது ஒரு முறையில ஹெல்ப் பண்ணும்போது அந்த லக்ன பாவத்தில் இருக்கக்கூடிய குரு இயங்க ஆரம்பிச்சிடும். அதே போல எப்பவுமே ஒரு இடத்துல வந்து நீசமா இருக்கக்கூடிய கிரகம் ஒரு இடத்துல உச்சமாகும் சொல்றாங்க.
காப்பி வந்துடுச்சா? டீ காப்பி, டீ காப்பி வந்துருச்சா?
அப்ப எந்த இடத்துல கோபம் ஜாஸ்தியா இருக்கும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குரு வேலை செய்யும்.
யூடியூப்ல போட்டு விட்டாச்சு பாரு. ஆடியோ கிளியரா இருக்கான்னு பாரு. பாரு.
ஐயா சொன்ன கான்செப்ட் தான். அதாவது மகரத்துல வந்து செவ்வாய் அப்படிங்கிற கோபம் அப்படிங்கிற கிரகம் உச்சமா இருக்கு, அங்க குருவுக்கு வேலை இல்லை.
நரசிம்மன் ஐயா மேடைக்கு
ஏன்னா கோபம் இருக்கிற இடத்துல குருவுக்கு வேலை இல்லாம போயிடும்.
போட்டு நீங்க வந்து
அதே போல குரு தன்மை இருக்கக்கூடிய இடத்துல கோபத்துக்கு வேலை இல்லை. அதனாலதான் கடகத்துல செவ்வாய் நீசமாகவும் உங்களுக்கு வந்து குரு உச்சமாகவும் இருக்காரு. அதே போல அறிவு வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு வந்து காமம் வேலை செய்யாது.
ஆடியோ நல்லா இருக்கான்னு பாரு.
அப்ப கன்னியில வந்து புதன் உச்சமாகிறாரு, சுக்கிரன் வந்து நீசமாகிறாரு. அதே போல கரெக்ட் தானேங்க?
கரெக்டுங்க.
அதே போல எந்த இடத்துல தலைக்கு மீறிய காமம் இருக்கோ அந்த இடத்துல வந்து அறிவுக்கு வேலை இருக்காது. ஏன்னா யோசிச்சா எந்த விஷயத்தையும் யாரும் செய்ய மாட்டாங்க, எல்லாமே ஒரு செகண்ட் தான். அப்படிங்கும்போது மீனத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமாகிறாரு, புதன் வந்து நீசமாகிறாரு. அப்ப எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்கு. அப்ப ஒரு விஷயம் மனிதர்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, எல்லா விதத்திலும் பிரச்சனை, எனக்கு பொருளாதார நெருக்கடி, கடன் பிரச்சனை அப்படின்னா ஒரு பாவத்துக்கு அதோட 12ஆம் பாவம் அழிவு பாவமா, அப்ப உங்களுக்கு மிகப்பெரிய கடன் ஜாஸ்தியா இருக்குன்னா அஞ்சாம் பாவத்தை ஏற்றுங்க. அஞ்சாம் பாவத்தை நீங்க ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டீங்கன்னா ஆறாம் பாவம் ஆட்டோமேட்டிக்கா அதோட தன்மை செயலிழக்க வச்சிரும். ஏன் அஞ்சாம் பாவம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா ஜாதகத்துல 1, 5, 9 அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? அப்ப இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், லக்னாதிபதி கெட்டு போயிருக்க எல்லாருமே மிகப்பெரிய வெற்றியாளர்களா இருந்திருக்காங்க. காரணம் என்னன்னா யாருக்கு எது இல்லையோ அவங்க நிச்சயமா தேடி போடுவாங்க. இப்ப காமராஜர் ஜாதகத்துல லக்னாதிபதி எட்டுல காமராஜர் யாராவது மறக்க முடியுமா? சரிங்களா? அதே போல ஒன்பதாம் இடத்து பாக்கியம், நாம செய்யக்கூடிய விஷயங்களால பாக்கியத்தை நம்ம கிரியேட் பண்ண முடியும். அதே போல அதுக்கு ரொம்ப முக்கியமானது 5 கெட்டு போக கூடாது. அஞ்சாம் இடம் தான் மனிதனுக்கு புத்தி ஸ்தானம். அப்போ ஒரு மனிதன் மிகப்பெரிய ஒரு ரூம்ல இருக்காரு, நிறைய வந்து நகைகள் பணங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா அவர் கொண்டு போய் வித்துறாங்க, அவனுக்கு தேவையான இடத்துக்கு பணம். புத்தி வேலை செய்யலைன்னா அது பணமா பேப்பரான்னு அவருக்கு தெரியாது. சோ அஞ்சாம் பாவத்தை எந்த அளவுக்கு நீங்க வலிமையா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தையும் அதோட சாரத்தையும் உள்ள தெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணும்போது நிச்சயமா மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சரி, ரொம்ப ஜாதகத்துல டஃப்பான காம்பினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நான் பரிகாரம் சொல்றேன்.